தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட சைட்டு இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு சென்ட் வருதுங்க. இது வந்து ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டு, இல்லை ஒரு பெட்ரோல் பங்க் வை வைப்பதற்கு, இல்லை ஒரு திருமண மண்டபம் கட்டுவதற்கு இது தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. இது செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை நேஷனல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் உத்திரமேரூர் ரோடு, உத்திரமேரூர் டு மானாமதி போகிற ஃபோர் வே பைபாஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த ரோட்டில் தான் இந்த சைட் வந்துருக்குதுங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஃபஸ்ட்டு நபருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு சென்ட்டு தரலாம். ரெண்டாவது நபருக்கு ஒரு பதினஞ்சு சென்ட்டுங்க. மூன்றாவது நபருக்கு ஒரு பதினேழு சென்ட்டு. மூன்று நபருக்கு பிரித்து கொடுத்துடலாம். இது ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது அடி வருதுங்க. ஒரு கடை கட்டுவதற்கும் தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு ஸ்டேட் ஹைவே, தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குதுங்க. இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு, ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இது வந்து உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட சைட்டுங்க. மிஸ் பண்ணிட்டாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது நாற்பத்தேழு சென்ட்டுங்க. மூன்று நபருக்கு பிரித்து கொடுத்துடலாங்க. இது தமிழக ஸ்டேட் ஹைவே, புக்கத்துறை மாம்பட்டு டு மானாமதி வந்தவாசி சேத்பட் போலூர் போகக்கூடிய நெடுஞ்சாலையில் தான் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.